பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் உங்களை மறக்காத தேவன் என்று சொல்லி தம்மை வெளிப்படுத்துகிறார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அன்பு செய்கிறார். என்னையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்படின்னு சொல்லி இருந்தால் எனக்கு ஏன் இந்த ஒரு போராட்டம், ஏன் இந்த ஒரு பிரச்சனை, ஒரு உதவியற்ற ஒரு நிலையில், தள்ளப்பட்ட ஒரு நிலையில், எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு நிலையில் நான் இருக்கிறேனே என்று சொல்லிட்டு ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். மனித அன்பிலேயே உயர்ந்த அன்பாகிய தாயின் அன்பிற்கு தேவன் தம்முடைய அன்பை இந்த பகுதியில் ஒப்பிட்டு அவர் சொல்லுகிறார். தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகள் மேலே அவ்வளவு அன்பாக இருப்பாங்க. இன்னும் அந்த பெற்றெடுத்த அந்த குழந்தை, பால் குடிக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தை, அதன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஐயோ, அந்த பிள்ளைக்கு நான் பால் கொடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இருந்து விட மாட்டாங்க. இரவும் பகலுமாக விழித்திருந்து பால் கொடுத்து அந்த பிள்ளை எழுந்திருக்கும் பொழுதெல்லாம், அழுவும் பொழுதெல்லாம் அதுக்கு ஆதரவு கொடுத்து ஆறுதல் சொல்லி அதை தூங்க வைத்து பாதுகாத்து, அது ஒரு வியாதியில் போய்விடும் பொழுது அதை அரவணைத்து கொண்டு அப்படியாக அந்த அன்பை தேவன் உயர்த்தி சொல்லுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட அன்பிற்கு கூட ஒரு எல்லை இருக்கிறது. சில இடங்களில் அப்படியாக பிள்ளைகளை மறந்து பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டாமல் தூக்கி எறிந்து விட்டு போகிறவர்கள் கூட இருக்கிறாங்க. அதனால தான் தேவன் சொல்லுகிறார், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நரக வேதனையை சுமந்து ரத்தம் சிந்தி மரித்து நம்மை அவர் சம்பாதித்திருக்கிறார். நம்மை அவர் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருடைய சாயலில் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். அவரை அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் சுதந்திரவாளியாக, வாரிசாக நம்மை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த உலக அன்புகளெல்லாம் ஒய்ந்து போகும், உலக மனிதர்களெல்லாம் உங்களை கைவிடலாம், உங்களுடைய ஆபத்தில், உங்களுடைய நெருக்கடியில், தனிமையின் சூழ்நிலையில் உங்களுக்கு உதவி செய்ய முடியாதவர்களாக அவர்கள் போய்விடலாம். ஆனால் நான் உன்னை மறப்பது இல்லை. என்னுடைய அன்பை நான் காட்டுகிறதில்லை, நான் மறக்கிறது இல்லை. நான் உன்னோடு கூட பண்ணியிருக்கிற உடன்படிக்கையை நான் மறக்கிறது இல்லை. நான் உனக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்களை நான் மறந்து போகிறவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட அவர் பேசுகிறார். ஆபிரகாம் தம்முடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவரிடத்துல பெற்ற இஸ்மவேலையும் கொஞ்சம் தண்ணீரும் அப்பத்தையும் கொடுத்து வீட்டை விட்டு அனுப்பி விடுகிறார், துரத்தி விட்டு விடுகிறார். அவர்கள் வனாந்தரத்தில் போய் அலைந்து திரிந்து அப்பமும் தண்ணீரும் தீர்ந்து போய்விட்டது. இப்போ தாகத்தினால பிள்ளை மரிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை.
அந்த நேரத்தில் அந்த பிள்ளையை பெற்ற ஆகார் கூட தன்னுடைய சொந்த பிள்ளைக்கு எந்த விதத்திலையும் உதவி செய்ய முடியாதவளாக அந்த பிள்ளையை வைத்துவிட்டு தூரத்தில் உட்கார்ந்து கொண்டு அவள் அழுது கொண்டிருக்கிறாள். அந்த சூழ்நிலையில தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை சந்தித்தார். தேவன் அந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லிட்டு அவர்களுக்கு அந்த வனாந்தரத்தில் ஒரு துறவை காண்பித்து தாகத்தை தீர்த்து ஜீவனை பிழைக்கும்படிக்காக செய்தார். இன்றைக்கு நீங்கள் மற்றவர்களால் மறக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், எல்லாராலையும் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம். கணவரால் துரத்தப்பட்ட பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லையா? மனைவி சொத்துக்காக ஆஸ்திக்காக தன்னுடைய கணவரை வெறுத்து தள்ளிவிட்டு விட்டுகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டாமல் மறந்து போகிறவர்களும் உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் மத்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உன்னை மறப்பது இல்லை. அவர் நம்மை தன்னுடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறாராம். கல்வாரி சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்ட அந்த காயங்கள், கைகளில் ஆணியினால் அடிக்கப்பட்டு ஏற்றுக்கொண்ட அந்த காயங்கள், அந்த காயத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் நம்முடைய முகத்தை பார்க்கிறார். இன்றைக்கும் கூட பரலோகத்தில் அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டியாக பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக தன்னுடைய காயங்களை முன்னிட்டு நமக்காக அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். உங்களிடத்துல பணமும் வசதியும் ஆஸ்தியும் ஆதாயமும் இருக்கும்பொழுது ஜனங்கள் உங்களோடு கூட இருப்பாங்க, உங்களை தேடி வருவார்கள். ஆனால் அந்த ஆதாயம் இல்லாமல் போய்விடும் பொழுது உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள், உங்களை கைவிட்டு உங்களை விட்டு விலகி போய்விடுவார்கள். உங்கள் மேலே இல்லாததை பொல்லாததை சொல்லி குற்றம் சாட்டி அவர்கள் போய்விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இருக்கிற எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் இயேசு சொல்றார், நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்மேல் மனதுருகிறேன், என்னுடைய இரக்கத்தை உனக்கு நான் காண்பிக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை, உன்னை கைவிடுவதே இல்லை என்று சொல்லிட்டு இன்றைக்கு காலையில் ஆண்டவர் இயேசு உங்களை தேற்றி அவர் பலப்படுத்துகிறார். பெற்ற தாய் தன்னுடைய பிள்ளைக்கு இரங்காமல் மறந்து போவாள். ஆனால் கல்வாரி சிலுவையில் நம்மை பெற்றெடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒரு காலமும் மறக்கிறது இல்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். மனுஷர்கள் உங்களை மறக்கலாம், உங்களை விட்டு விலகி போகலாம். ஆனால் உங்களை ரட்சிப்பில் கரம் பிடித்த கர்த்தர் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். அவர் என்றைக்கும் உங்களை ஏந்துவார், சுமப்பார், தாங்குவார், தப்புவிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அல்லது நீங்களே கூட நான் எல்லாராலையும் மறக்கப்பட்டு விட்டேன், அல்லது தேவனே கூட என்னை மறந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை அவர் தன்னுடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை அவருடைய பார்வையின் கீழே இருக்கிறது. அவர் உங்களை மறக்கிறதே இல்லை. இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவையே நீர் எங்களுக்காக கொடுத்தவர். அவரோடு கூட சேர்த்து நீர் மற்ற எல்லாவற்றையும் கொடுக்கிறது நிச்சயம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை மறப்பதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை, தம்முடைய இரக்கங்களை எங்களுக்கு அடக்கி கொள்ளுகிறதும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கை செய்கிறோம். இன்றைக்கு இந்த வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புத சுகத்தை கட்டளிடுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
கடன் பிரச்சனையில் கடந்து போய் கொண்டிருக்கிறவர்களுக்கு அதில் ஒரு அற்புதத்தை செய்து விடுதலையை நீர் தருவீராக. திருமண வாழ்க்கையில் பிரிவினையினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையில் உம்முடைய சமாதானம் இறங்கி வருவதாக. ஊழியத்தில் பெருக்கத்தை கட்டளையிடுவீராக. வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நீர் கட்டளையிடுவீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவருடைய எதிர்காலத்தை கட்டி எழுப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.